வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். பேருந்து கட்டணங்கள் குறித்து வெளியான தகவல். பொழுதின் பைகளை இலவசமாக வழங்குவதை தடை செய்ய வர்த்தமானி உயர் நீதிமன்றில் இணக்கம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாடு திரும்பினார். அமெரிக்காவை பகைக்கிறதா இந்தியா? புடினின் விஜயம் நிகழ்த்த போகும் மாற்றம் என்ன? இனி விரிவான செய்திகள். பொருள் வாங்கும் பை உள்ளிட்ட பொழுதீன் பைகளை இலவசமாக வழங்குவதை தடுக்கும் வகையில் எதிர்வரும் நவம்பர் 1ஆம் தேதி முதல் அவற்றுக்கு கட்டணம் அறவிடப்படுவது தொடர்பான வர்த்தமானியை வெளியிட எதிர்பார்ப்பதாக சுற்றாடல் அமைச்சர் உட்பட பிரதிவாதிகள் இன்று உயர் நீதிமன்றில் தெரிவித்தனர். பொழுதின் பாவனையால் ஏற்படும் சுற்றுச்சூழல் பாதிப்பை குறைக்கும் வேலை திட்டம் ஒன்றை வகுக்க கோரி சுற்றுச்சூழல் நீதிக்கான மையம் தாக்கல் செய்த அடிப்படை உரிமை மனு ஒன்று பிரதம நிதியரசர் உள்ளிட்ட மூவரடங்கிய நிதியரசர்கள் ஆயம் முன்னிலையில் விசாரணைக்கு வந்தபோதே இந்த விடயம் அறிவிக்கப்பட்டது. இந்த கட்டண அறவீடு குறித்து மார்ச் மாதத்திலேயே உடன்பாடு எட்டப்பட்ட போதிலும் பிரதிவாதிகள் நடவடிக்கை எடுக்க தவறியதாலேயே மீண்டும் நீதிமன்றை நாட வேண்டியிருந்ததாக சுற்றுச்சூழல் நீதிக்கான மையம் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி கலாநிதி ரவீந்திரநாத் தாபேரே தெரிவித்தார். இதற்கு பதிலளித்த பிரதி மன்றாடியார் நாயகம் அவ்வந்தி பெரேரா எதிர்வரும் நவம்பர் 1ஆம் தேதி முதல் கட்டணம் அறவிடும் வகையிலான வர்த்தமானி அறிவிப்பு வெளியிடப்படும் என நீதிமன்றுக்கு அறிவித்தார். சமீபத்திய எரிபொருள் விலை குறைப்பின்படி பேருந்து கட்டணத்தை குறைக்க முடியுமா என்பது குறித்து அரசாங்கம் நாளைய தினத்திற்குள் தீர்மானத்தை வெளியிடும் என போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு வழக்கமாக ஒரு குறிப்பிட்ட அளவுகோலின்படி பேருந்து கட்டணங்களை குறைக்கும் என்றும் அந்த அளவுகோலின்படி பேருந்து கட்டணத்தை குறைக்க முடியுமா என்பதை கணக்கிடும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். எரிபொருள் விலைகள் தற்போது 2 சந்தர்ப்பங்களில் குறைக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டார். எரிபொருள் விலை குறைப்புக்கு ஏற்ப பேருந்து கட்டணத்தை குறைக்க முடியுமா என்பது குறித்து தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவுக்கு அறிவித்துள்ளதாகவும் அவர்கள் இன்று அதனை பரிசீலித்து பேருந்து கட்டணங்களை குறைக்க முடியுமா என்பதை நாளைக்குள் தெரிவிப்பார்கள் என்றும் அவர் கூறியுள்ளார். ஜப்பான் மற்றும் ஐக்கிய அமெரிக்காவுக்கான தனது உத்தியோகபூர்வ விஜயங்களை முடித்துக்கொண்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று காலை கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்தார். ஜப்பானுக்கான விஜயத்திற்கு முன்னர் ஜனாதிபதி அமெரிக்காவில் நடைபெற்ற ஐக்கிய நாடுகள் சபையின் 80வது பொது சபை அமர்வில் கலந்து கொண்டிருந்தார். வெளிவிவகார, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித கேரத் மற்றும் பல சிரேஷ்ட அரசாங்க அதிகாரிகள் அடங்கிய குழுவினர் ஜனாதிபதியுடன் பயணித்திருந்தனர். இனி வெளிநாட்டு செய்திகள்.
எதிர்வரும் டிசம்பர் மாதம் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் இந்தியாவுக்கு வருகை தர உள்ளார் என்று இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. டிசம்பர் 5ஆம் மற்றும் 6ஆம் திகதிகளில் நடைபெறவுள்ள உச்சி மாநாட்டில் கலந்து கொள்ள அவர் வருகை தரவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆகஸ்ட் மாதம் இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவலில் ரஷ்ய பயணத்தின் போது புடின் இந்திய வருகையில் இணைவார் என்று குறிப்பிடப்பட்டது. ஆனால் நேரம் குறித்து எந்த அதிகாரப்பூர்வ குறிப்பும் இல்லை. இருப்பினும் சமீபத்தில் சீனாவில் நடந்த ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு உச்சி மாநாட்டில் இந்திய பிரதமர் மோடியும் ரஷ்ய ஜனாதிபதியும் சந்தித்தனர். இரு தலைவர்களும் ஒரு மணி நேரம் பேச்சுவார்த்தை நடத்தினர். இந்தியா ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் வாங்குவதற்கு எதிர்ப்பு தெரிவித்த அமெரிக்கா ஏற்கனவே இந்தியா மீது வரிகளை விதித்துள்ளது. இதுபோன்ற சூழலில் ரஷ்ய ஜனாதிபதியின் வருகை இந்திய அமெரிக்கா இருதரப்பு உறவுகளை மேலும் பாதிக்கும் என்று கூறப்படுகிறது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.